ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் கண்டென்ட் தான்.
இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கு பேசிக்காகவே ஸ்கின்லேயோ அல்லது ஃபிசிக்கலாக உடம்புலையோ ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம், ஏதாவது டிசீசஸ் உங்களுக்கு இருக்க மாதிரி தோணுது, ஏதோ சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
புண்ணு வந்து
உடனே போயிட்டு பர்டிகுலர் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உடனே அதுக்கான ரெமடியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
தெரிஞ்சுக்காதீங்க.
நம்ம அந்த ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஒரு அசால்ட்டான அந்த ஒரு கவனம் கவனமின்மையால் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்படுவோம்.
பெருசு நீ குட்டின பெருசு நீ குட்டின
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஸ்கின் ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கரெக்டாக கவனிக்காமல் இப்போது நிறைய லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் ஆகிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதுல மருந்தே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட செலவாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னென்ன அப்படின்னா இந்த மாதிரி ஆயில்மெண்ட்ஸ், ஓகேங்களா?
இதுல மருந்து இதுல மருந்து இருக்குது. நான் போய் சொன்னேன்.
ஆயில்மெண்ட்ஸு இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ இருக்குன்ட்டு. சோப்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள்,
சில்லி இது
எத்தனை வகையான சோப்ஸு, எத்தனை வகையான ஆயில்மெண்ட்ஸு இங்கே பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு செஷனுக்கும் ஏகப்பட்ட காஸ்ட் ஆகுது, ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ரே, ஸ்கேன், மற்ற டெஸ்ட்டஸ் எல்லாமே, யூரின் டெஸ்ட்டு, ப்ளட் டெஸ்ட்டு, இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப நாட்கள் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரியும் இருக்குது, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளவு டேப்லெட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு எடுத்துக்கிட்டா.
இதில் செஷன் வேரியேஷனும் இருக்குது. ஃபஸ்ட்டு செஷன் இங்கே பாருங்கள், ஈவினிங்கு, நைட் ரெண்டு டேப்லெட்ஸு. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், ஈவினிங் இருக்குது, until then night tablets after food. Friends, அது மட்டும் இல்லாமல் செஷன் வேறு நிறையா இருக்குது. First session, second session, third, four, five அப்படின்ட்டு நம்ம நமக்கு அந்த டிசீஸ் சரியாகிற வரைக்குமே லைஃப் லாங்குமே கூட நம்ம டேப்லெட்ஸ் நம்ம டேப்லெட்ஸு, ஆயில்மெண்ட்ஸு, இந்த மாதிரி சோப்ஸு, ஏகப்பட்ட மெடிசின்ஸ் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கண்டிப்பாக நீங்கள் ஒரு சின்ன மாற்றங்கள் நம்மளோட ஸ்கின்னுலேயோ அல்லது ஃபிசிக்கல்லையோ ஏதாவது நமக்கு ஒத்துக்காமல் இஷ்யூஸாக இருக்குது அப்படின்னா சொல்லிச்செல்லாம்
மரு மருந்து சோப்பு மருந்து சோப்பு மருந்து. அம்மா அம்மா அம்மா, உனக்கு சோப்பு வேணுமா? மருந்து வேணுமா?
எனக்கு சோப்பு எடுத்துக்கிறேன்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணது, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, ஓகேங்களா?
யா நம்ம சோப்பு
இதில் ஆயில்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ரொம்பவே அதிகமானது.
சோப்பு சோப்பு மருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்லேயே நம்ம ரொம்ப கவனமாக இந்த மாதிரி டிசீசஸ் இருக்குது அப்படின்னா உடனே நம்ம இதை ஸ்கிப் பண்ணாமல், இக்னோர் பண்ணாமல் ப்ராப்பராக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அதுக்கான சொல்யூஷனை நம்ம குயிக்காக பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா நமக்கு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நம்ம குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க முதற்கொண்டு எல்லாருமே நம்ம குளிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், சாப்பாடு ஒரே இதில் சாப்பிட்றோம், ஒரே வீட்டில் இருக்கோம், cloth towels எல்லாம் use பண்ணுறோம், ஓகேங்களா?
Two three four seven four three seven nine eight six
அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் அல்லது டிசீஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி ரெக்கவர் பண்ணிவிடுங்க.
eight.
அது one of the most best solution. First நம்ம அதில் இன்வால்மெண்ட் ஆகி உடனே குயிக்காக நம்ம ப்ராசஸ் பண்ணுறது தான் அதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சுவாசிக்கிற காற்று முதற்கொண்டு நமக்கு என்ன ஆகுதுன்னா வைரஸஸ் அஃபெக்ட் ஆகுது. அப்படிங்கும்போது மைக்ரோ லெவலில் கூட சின்ன சின்ன விஷயங்களில் முதற்கொண்டு நம்ம ரொம்ப சேஃப்டியாக க்ளீனப்பாக இருக்கணும் friends. Prevention is better than cure. வருமுன் காப்பதே மேல். சப்போஸ் வந்துட்டாலுமே கூட உடனே குயிக்காக நீங்கள் சரி பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனப்பாக, ஹைஜீனிக்காக, ரொம்ப ஹெல்த்தியாக நேச்சுரல் ஃபுட் ஐட்டம்ஸாக எடுத்துக்கோங்க. நம்ம அப்படி ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டாலே நைன்டி நைன் பர்சன்ட் டிசீசஸ் வராமல் நம்ம ப்ரொடெக்ஷனாக இருக்கலாம்.